வணக்கம், நான் சத்யப்பிரியா. Societe Progressiste அரசு உதவி பெறும் உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியையாக பணிபுரிகிறேன். இப்பள்ளியின் ஆண்டுகளோ ஏராளம், இங்குள்ள ஆசிரியர்களின் கற்பித்தலோ தாராளம். உதவி என்பது பள்ளியின் பெயரில் மட்டுமல்லாமல் ஸ்காலர்ஷிப், ஃப்ரீ யூனிஃபார்ம் போன்ற கல்விக்கான உதவிகளை மாணவர்களுக்கு இப்பள்ளி அளித்து வருகிறது. இங்குள்ள ஆசிரியர்கள் தாய்மை உணர்வும் கண்டிப்பும் கலந்து மாணவர்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்கின்றன. இன்றைய காலகட்டத்திற்கேற்ப ஸ்மார்ட் கிளாஸ், கம்ப்யூட்டர் லேப் போன்ற நவீன முறைகள் மூலம் மாணவர்களின் கற்றலை எளிதாக்குகின்றன. இங்குள்ள ஆசிரியர்கள் படித்தவர்களாக மட்டுமின்றி தினம் தினம் படிப்பவர்களாக இருப்பதே எங்கள் பள்ளியின் பெருமை. அது மட்டுமின்றி தமிழ் சங்கத்தின் போட்டிகள் மூலம் மாணவர்களை ஊக்குவிக்கின்றன. எனவே பிள்ளைகளின் எதிர்கால முன்னேற்ற பாதைக்கு எங்களுடன் கைகோருங்கள். நன்றி.